உனக்கு பிடிச்ச துறையை தேர்ந்தெடுத்துக்கோ, அதுல உன் திறமையை வளர்த்துக்கோ, கடுமையா உழைச்சிக்கிட்டே இரு. வெற்றி ஆட்டோமேட்டிக்கா உன் பின்னாடி வரும்.
பொலிட்டிக்கல் சயின்ஸ் பட்டம் பெற்று அதில் எப்படி வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ நான் சொல்ல போகிறேன். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இது உங்கள் கேரியரில் ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் க்ரியேட் க்ரியேட் பண்ணுச்சுன்னா அது உங்கள் லைஃபே சேஞ்ச் பண்ணக்கூடிய சான்சஸ் இருக்குது. ஸோ கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு பொலிட்டிக்கல் விஷயங்களில் ஆர்வமாக இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் துறை எடுக்கிறதுல தப்பே கிடையாதுங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக நிறையவே இருக்குது, சரிங்களா? இப்போது பொலிட்டிக்கல் சயின்ஸ் பட்டம் பெற்றவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஏதோ ஒரு ஆர்வம் இருந்தாலும் சரி, இப்போது நீங்கள் அரசாங்க கட்சியில் சேர்ந்து இந்த சர்வதேச நிறுவனங்கள், ஆராய்ச்சி நிறுவனங்கள், இந்த மாதிரி கல்வி நிறுவனங்கள் போன்ற துறைகளில் வேலை பார்க்குறதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னாலும் சரி, இந்த துறை வந்து உங்களுக்கு ஏற்ற துறையாக தான் இருக்க போகுது, சரிங்களா? ஏன்னா பொலிட்டிக்கல் சயின்ஸ் துறையில் முதல்ல நம்ம வெற்றி பெறத்துக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி கொடுக்குறேன். இதுக்கு வந்து முதல்ல பேச்சு திறமை இருக்கணுங்க. இப்போ அரசியல் மற்றும் சமூக விஷயங்களை தெளிவாகவும் சுவாரஸ்யமாகவும் மற்றவங்களுக்கு விளக்கக்கூடிய திறமை வந்து உங்களுக்கு இருக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எழுத்து திறமை இருக்கணும், சரிங்களா? ஆஹ் எழுத்துனா கட்டுரைகள் எழுதுறது, ஆவணங்கள் மற்றும் இந்த செய்தி அறிக்கைகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் எழுதக்கூடிய திறமை வந்து உங்களுக்கு இருக்கணும், சரிங்களா? அடுத்து வந்து ஆராய்ச்சி திறமை பேசிக்காகவே இருக்கணுங்க. அரசியலில் மற்றும் நமக்கு நாட்டு சமூகத்தில் நடக்கிற நிறைய பிரச்சனைகள் இருக்கு இல்லைங்களா, தண்ணி பிரச்சனையாக இருக்கட்டும், இதை பற்றிலாம் ஒரு தரவுகள் அடிப்படையில் நீங்கள் பகுப்பாய்வு செய்யணும். அந்த அந்த முடிவுகளை வந்து எழுதக்கூடிய திறமை உங்களுக்கு இருக்கணும், சரிங்களா? அடுத்து விமர்சன சிந்தனையே உங்களுக்கு இருக்கணுங்க. அரசியல் அரசியல் சார்ந்த விமர்சன சிந்தனை, அது ஒருத்தவங்க செய்கிற விஷயங்களை விமர்சனம் பண்ணி அதை அதை சார்ந்து சிந்திக்கிறது, எப்படி கேள்வி கேட்கலாம் அப்படின்ற மாதிரி, அப்புறம் அதை புரிந்து கொள்கிற திறன், அவங்க சொல்கிற பதிலை புரிந்துக்கிறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா தகவல் தொடர்பு திறமை உங்களுக்கு இருக்கணுங்க. உங்களுக்கு புரிஞ்ச விஷயங்களை மற்றவங்களுக்கு புரிகிற மாதிரி எளிமையாக எடுத்து சொல்லக்கூடிய, அதை வெளிப்படுத்தக்கூடிய அந்த திறமை வந்து உங்களுக்கு இருக்கணும், சரிங்களா? அப்புறம் நேர்மையாக நீங்கள் வந்து இந்த துறையில் இந்த துறையில் கட்டாயமாக உங்களுக்கு வந்து ஒரு நேர்மையும் நெறி நெறிமுறையாகவும் நீங்கள் வந்து செயல்படணுங்க. இந்த பொலிட்டிக்கல் சயின்ஸ் துறையில் இப்போ என்னென்ன வேலை வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு ஒரு சில வேலை வாய்ப்புகளை பற்றி சொல்கிறேன். அரசு அதிகாரின்னு பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தின் அரசு அதிகாரிகள் மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து அரசாங்கம், இப்போ அரசியல்வாதிகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்குலாம் நீங்கள் வந்து ஆலோச ஆலோசகராக உங்களால் பணியாற்ற முடியும். சில கட்சிகளுக்கெல்லாம் வந்து உங்களால் ஆலோசனை சொல்ல முடியும் இந்த படிப்பு படித்தா. ஊடகவியலாளர், இது வந்து நான் சொல்லவே தேவையில்லை. செய்தி நிறுவனங்களில் நீங்கள் பணியாற்ற முடியுங்க. அரசியல் மற்றும் சமூக விஷயங்களை பற்றி எழுதி நீங்கள் வந்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம். சர்வதேச உறவு நிபுணராக நீங்கள் வந்து இருக்க முடியும். சர்வதேசங்களில் ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து மேம்படுத்துறதுக்கு நீங்கள் வந்து ஒரு இதாக இருப்பீங்க. அடுத்து ஆராய்ச்சி நிறுவனங்களில் நீங்கள் ஒரு ஆராய்ச்சியாளராக பணியாற்ற முடியும். அரசியல் மற்றும் சமூக பிரச்சனைகளை வந்து நீங்கள் ஆராய்ச்சி செஞ்சு அதை வந்து ஒரு ரிசர்ச் பேப்பராக நீங்கள் வந்து வெளியிட முடியும். கல்வி நிறுவனங்களில் நீங்கள் லெக்சரராகவோ இல்லை ஒரு உங்களை ஒரு ஆசிரியராக நீங்கள் வந்து இயங்க முடியுங்க. இது எல்லா படிப்புக்குமே இருக்கக்கூடியது தான். நீங்கள் வந்து அடுத்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லிக்கணும். அதை விட்டால் பார்த்தீங்கன்னா எல்எல்பி நீங்கள் மேற்படிப்புன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா M A in his M A in political science படிக்கலாம், எம்பிஏ இன் பப்ளிக் மேனேஜ்மெண்ட் படிக்கலாம். எல்எல்பின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்எல்பின்னு ஒரு கோர்ஸ் இருக்குது. அதை படிச்சிங்கன்னா லீகல் அட்வைசராக நீங்கள் வந்து போகலாம். சரிங்களா? பொலிட்டிக்கல் சயின்ஸ் துறையில் வெற்றி பெறுறதுக்கு சில குறிப்புகள் இருக்குது, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் குறிப்புனா என்னுடைய ஒரு என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ தான் நான் சொல்கிறேன். இப்போது இதில் நீங்கள் வந்து வெறுமனே ப படிக்கிறது மட்டும் எல்லாத்தையுமே நீங்கள் படிக்கிறது மட்டும் முக்கியம் கிடையாது. எல்லா பாடத்தையும் கவர் பண்ணுறது மட்டும் முக்கியம் கிடையாது. பாடத்துக்கு வெளியிலையும் நீங்கள் சமூகத்துலேயும் அரசியலையும் இறங்கி அதை பற்றின புத்தகங்களை நீங்கள் ஃபஸ்ட் நிறைய படிக்கணும், செய்தித்தாள்கள் படிக்கணும், மற்ற இணையதளங்கள்லாம் வந்து எங்கே எங்கெங்கெல்லாம் செய்திகள் இருக்கோ அதெல்லாம் படித்து அறிவை வளர்த்துக்கணும். முன் அனுபவம் பெறுறது தாங்க இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஒரு அரசியல் அலுவலகங்களில் போய் நீங்கள் வேலை பார்க்கணும், அரசியல் கட்சிகளில் வேலை பார்க்கணும், நிறுவனங்களில் போய் நீங்கள் வேலை பார்க்கணும். இந்த மாதிரி தொண்டு நிறுவனங்களில் வேலை பார்க்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரி வேலை பார்க்குறது மூலியமா உங்களுக்கு கண்டிப்பாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து நிறையவே இருக்குது. சரிங்களா? ஸோ இது உங்கள் வாழ்க்கைக்கு கண்டிப்பாக உதவியாக இருக்கும்னு நம்பிக்கையோட இந்த உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாமே அவருக்குள்ள இருந்ததுதான். அதை வெளியே கொண்டு வந்த கருவி மட்டும்தான் நான். மகிழ்ச்சி. என் அழைப்பை ஏற்று இங்கே வந்த மாமனிதர்களுக்கு என்னுடைய நன்றி.